தமிழ்நாட்டு அரசுல மிகப்பெரிய சாபக்கேடு, மிகப்பெரிய ஒரு கேடுகெட்ட ஜென்மம். புரோக்கர் பையன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெய்லி காலையில் எழுந்திரிச்சோன்னே அவனுக்கு ரெண்டே வேலை தான். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா திமுகவை திட்டணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஊடகவியலாளர்கள் மேல ஏதாவது ஒரு தகராறை இழு ஊடகவியலாளர்கிட்ட வம்படியா வம்பிழுத்து பிரச்சனை பண்றாரு.
இந்த ரிப்போர்ட்டர்ஸ்லாம் பெரிய அட்டூழியம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு வண்டியை தாண்டவங்கள விட்டா வேற மாதிரி ஆயிடும். இன்னொரு வண்டியை தாண்டவங்கள விட்டா வேற மாதிரி ஆயிடும்.
தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் பல ஊடகவியலாளர்களை ஊடகவியலாளர் சந்திப்புல தொடர்ந்து ஊடகவியலாளர் இழிவுபடுத்திட்டே இருக்காங்க. பல்லடத்துல இந்த தகராறு பண்ணாரு இல்லைங்களா, அன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா மாதாவரத்துல ஊடகவியலாளர்களை பாஜகவினர் எவ்வளவு தூரம் தரக்குறைவா பேசியிருக்காங்கன்றதை இந்த கிளிப்பை பாருங்க. தலைவன் எப்படி தொண்டர்கள் அப்படி அவ்வளியன்ற மாதிரி அண்ணாமலை மட்டும் இல்லாம பாஜகவினர் தொடர்ந்து ஊடகவியலாளர்கள் ரொம்ப இழிவுபடுத்தி கொச்சப்படுத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க.
பாப்பாவை காலேஜில் சேர்த்துட்டேன், ஃபீஸ் கூட கட்டிட்டேன்.
ஆ, அதெல்லாம் சரிதான், மத்த செலவுகளுக்கு?
அது பிரச்சனை இல்லப்பா.
ஆமா சித்தப்பா, காலேஜ்ல சேர மாணவிகளுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் படிப்புக்கு தேவையான செலவுகளுக்கு அது ரொம்பவே உதவியா இருக்கு. அது மட்டும் இல்ல, பஸ் வேற ஃப்ரீ. இப்போ நான் சாதாரண பெண் இல்ல, புதுமை பெண்.
நாங்க மட்டும் என்ன, இப்போ பசங்களுக்கும் ஆயிரம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு நம்ம முதல்வர் ஐயா.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டு அரசுல மிகப்பெரிய சாபக்கேடு, மிகப்பெரிய ஒரு கேடுகெட்ட ஜென்மம். இதை ஏன்டா இப்படி ஒரு ஜென்மத்தை வந்துட்டு யாருமே பார்த்துருக்க முடியாது அப்படின்னு சொன்னாக்கா நம்மளுடைய சனாதன புரோக்கர், கார்பரேட் புரோக்கர் திரு அண்ணாமலை அவர்கள் தான். இந்த புரோக்கர் பையன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெய்லி காலையில் எழுந்திரிச்சோன்னே அவனுக்கு ரெண்டே வேலை தான். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா திமுகவை திட்டணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஊடகவியலாளர்கள் மேலே ஏதாவது ஒரு தகராறை இழுக்கணும், ஊடகவியலாளரிடம் ஏதாவது ஒரு தகராறு இழுக்கணும் அப்படின்றதே ரெண்டே வேலையை மட்டும் பொழப்பா வச்சிட்டு இருக்கக்கூடியவன் தான் இந்த மானங்கெட்ட பொறுக்கி பையன் அண்ணாமலை அவர்கள் வந்து. இந்த அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு நாட்களுக்கு முன்னாடி பல்லடம் பகுதியில் வந்துட்டு பிரச்சாரத்தில் வந்துட்டு ஈடுபட்டு இருக்கிறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்துட்டு ஒரு ஊர்ல வந்துட்டு இன்னொரு ஊருக்கு போகும்போது அவரை வந்து தொடர்ந்து வந்துட்டு தமிழ்நாட்டுடைய பாரம்பரியமிக்க ஒரு செய்தி ஊடகம், தொலைக்காட்சி ஊடகம் அவர்களும் ஏன் ஓப்பனாக சொல்லி தந்தி டிவியும் அப்புறம் இன்னொரு ஆன்லைன் சேனலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து அவங்களுடைய காரில் வந்துட்டு தொடர்ந்து இவங்களை ஃபாலோ பண்ணி போய்கிட்டே இருக்கிறாங்க. இது வந்துட்டு ஊடகவியலாளர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தலைவர்கள் தொடர்ந்து அடுத்தடுத்த ஊர்களுக்கு போகும்போது அங்கங்கே கண்டிப்பாக வந்துட்டு அவங்களுக்கு ஆட்கள் அங்கே இருந்தால் பார்ப்பாங்க. அப்படி இல்லைனாக்கா அதே ரிப்போர்ட்டு தொடர்ந்து பயணப்பட்டுக்கிட்டே போவாங்க. அவர்களோட வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க இன்னொரு வண்டியில் தொடர்ந்து பயணப்பட்டுக்கிட்டே போயிட்டு பிரச்சார வேலையை வந்து பார்ப்பாங்க. ஏன்னா ப்ரெஸ்ஸுக்கு வந்து அதுதான் வேலை, ஊடகங்களுடைய வேலையே அதுதானே. அப்படி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு அத்துவான காட்டுக்குள்ள வண்டி நிறுத்திட்டு நீங்க ஏன் தொடர்ந்து என்கிட்ட வரீங்கன்னு சொல்லிட்டு அந்த ஊடகவியலாளர்கிட்ட வம்படியா வம்பிழுத்து பிரச்சனை பண்றாரு.
பல்லடத்துல இருக்கேன் உங்க நியூஸ் சேனல், உங்க ரிப்போர்ட்டர்ஸ்லாம் பெரிய அட்டூழியம் பண்ணிட்டு இருக்காங்க. தினேசன் எடிட்டர்லாம் ரொம்ப அட்டூழியம் பண்றாங்க. சொன்னா யாரு பேச்சையும் கேட்கறது இல்ல. கேம்பெயின்ல வர்றாங்க, டிஸ்டர்ப் பண்றாங்க, டிராபிக் ஜாம் உருவாக்குறாங்க. பேசுங்க, வெளியில பேசுங்க, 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 வெளியில பேசுங்க, பேசுங்க.
சார், அது கரெக்டா தான் ப்ரொஃபஷனலா போயிட்டு இருக்குது சார்.
அண்ணா, இன்னொரு வண்டியை தாண்டம்ல விட்டா வேற மாதிரி ஆயிடும்.
அவரு ஹலோ
அண்ணா, இன்னொரு வண்டியை தாண்டம்ல விட்டா வேற மாதிரி ஆயிடும்.
சார், சரவணன் சார், ராஜேஷ் சார், நாங்க எல்லாம் ஒட்டுக்கா தான் இருக்கிறோம்.
மரியாதை கொடுக்குற ஒழுங்கா இருக்கு. மக்களை பார்க்கணுங்க, மக்களை பார்க்கவே விடுறது இல்ல. நீங்க சும்மா மீடியா வந்துட்டு இருந்தா மக்கள்கிட்ட எப்படி குறை கேட்போம்?
கரெக்டா தான் வியூ பார்த்து கரெக்டா முன்னாடி வண்டி வியூ பார்த்து கரெக்டா போயிட்டு இருக்கேன் சார்.
எப்படி மக்கள்கிட்ட பேசுவோம்?
இவரு அந்த முன்னாடி எல்லாமே பிளான் பண்ணி தான் சார் சொல்லி கரெக்டா தான் போயிட்டு இருக்கேன் சார். இவர் கொஞ்சம் இன்னைக்கு தெரியல சார், கூலா தான் இருப்பார்.
நீங்க இல்ல சார், நீங்க தான் பாத்துக்கோங்க.
இன்னைக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டாரு, என்னன்னு தெரியல.
புரியுதா? என்ன உள்ள வந்தா மக்களே பார்க்கணும்.
சரிங்க சார், ஓகே சார்,
மக்கள்கிட்ட எப்படி நான் பேசுவேன்? மக்கள்கிட்ட எப்படி குறை கேட்பேன்?
இருங்க தரேன் சார், ஒரே நிமிஷம் தரேன் சார்.
சும்மா மீடியாக்காரனே கேமரா வச்சிருந்தா பேச வேண்டாம் மக்கள்கிட்ட.
ஓகே.
டிராஃபிக் ஜாம் ஆகுதாமா. இந்த அத்துவான காட்டுல எங்க டிராஃபிக் ஜாம் ஆகுதுன்னு யாருக்குமே தெரியல. அது போறதே வந்துட்டு ஒரு சாதாரண ஒரு சின்ன இதுல அப்ப டிராஃபிக் ஜாம் ஆகுற அளவுக்கு நீ எத்தனை ஆட்களை கூட்டிட்டு போன அண்ணாமலை? அது ஒரு சாதாரண ஒரு கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய சாதாரண ஒரு கிராம சாலை, அந்த இடத்துல டிராஃபிக் ஜாம் ஆகுது அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பில்டப்பை கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மண்டபத்துல எங்கேயோ ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கு வந்துட்டு நிகழ்ச்சியை முடிச்சுட்டு போகும்போது அவர்கிட்ட செய்தியாளர் கேட்கும்போது சொல்றாரு, ஊடகவியலாளர் ரொம்ப அத்துமீறீங்க, ரொம்ப மோசமா நடந்துக்கிறேன்னு சொல்லி ஊடகவியலாளர் படிய போட்டது இல்லாம எங்க கட்சி ஐடி விங்கோடைய வாக்கி டாக்கியை வந்துட்டு உங்க ஊடகவியலாளர் வந்துட்டு உடைச்சிட்டாங்க, அதுக்கு மன்னிப்பு கேட்காத வரைக்கும் நான் வந்துட்டு ப்ரெஸ்ஸை வந்துட்டு பைக்காட் பண்றேன், மீடியாவை பைக்காட் பண்றேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஊடகவியலாளர்கள் மேல இது வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களும் இப்படி ஒரு ஆஹ் குற்றச்சாட்டை வந்து வச்சதே கிடையாது, எந்த இடத்துல அப்படி இது பண்ணதே கிடையாது. பல கட்சிகளுடைய நிகழ்ச்சிகளுக்கு போகும்போது அங்க உட்கட்சி சண்டைகள் நடக்கும், இல்லைன்னா ஒரு கட்சி கூட்டம் நடத்தும்போது இன்னொரு கட்சிக்காரங்க வந்து சண்டை வந்துட்டு இதாகும், அது அந்த மாதிரிலாம் இருக்கு. இன்னும் இயக்கங்கள் நடத்துகிற கூட்டங்கள் இந்த மாதிரி இடங்கள்ல பிரச்சனைகள் போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஊடகவியலாளர்களுடைய சாதனங்கள் தான் தாக்கப்படுமே தவிர அப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா ஊடகவியலாளர் ரொம்ப இதா அந்த கவர் பண்றதுலயே இருப்பாங்களே தவிர மற்றபடி வந்துட்டு இந்த இந்த ஒரு இது வன்முறை அவர்கள் வந்து பண்ணதே கிடையாது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பிரச்சனைகளை ஊடகவியலாளர்களுடைய பொருட்கள் தான் அவருடைய சாதனங்கள் சேதப்படும். ஆஹ் தொண்ணூறுல இருந்துட்டு ரெண்டாயிரத்து காலகட்டத்துல பார்த்தீங்கன்னாக்கா சென்னை மெரினா பீச்சில் வந்துட்டு ஒரு பெரிய போராட்டம் வந்து நடந்துட்டு இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கட்சியை வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அந்த கட்சியில் வந்து சின்ன அந்த போராட்டத்தை வந்து சின்ன சலசலப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஊடகவியலாளர் சிலருடைய கேமரா வந்துட்டு உடைக்கப்படுது. அப்படி உடைக்கப்பட்ட அந்த கேமரா வந்து பார்த்தீங்கன்னா உடைக்கப்பட்ட உடனே சென்னை கமிஷனர் ஆஃபீஸில் வந்து பேசி சென்னை கமிஷனர் அந்த ஊடகவியலாளருக்கு புது கேமரா வாங்கி கொடுக்குறாரு. அந்த அளவுக்கு ஊடகவியலாளர் நடத்துறாங்க. ஊடகவியலாளர்களால எங்கேயும் வந்துட்டு யார்ட்டையும் போய் வம்பு பண்ணிட்டு தகராறு பண்ணிட்டு இருக்கணுன்ற அவசியம் இல்லை. உண்மையான ஊடகவியலாளர்கள் யாருமே போயிட்டு வந்துட்டு ஒவ்வொரு கட்சிக்காரன்ட்டு போய் வம்பு இழுத்துக்கிட்டு தகராறு பண்ணிட்டு இருக்கலாம். அங்க என்ன நடக்கும் செய்தியை வந்து சேகரிச்சுட்டு இருப்பாங்க. பிரஸ் மீட்ல சில கேள்விகள் கேட்பாங்க. நீங்க தவறான தகவல் கொடுக்கும்போது அந்த தகவலுக்கு எதிராக வந்துட்டு அவர்கள் வந்து கேள்வி கேட்பாங்க, அதுக்கான சரியான பதில் கிடைக்குமான்னு பார்ப்பாங்களே தவிர மற்றபடி வந்துட்டு ஊடகவியலாளர் எந்த நேரமும் போயிட்டு யாருக்கிட்டையும் வம்பிழுத்துட்டு இருக்கிறது வந்துட்டு அவர்களுடைய பொழப்பும் கிடையாது. ஆனா அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஊடகவியலாளர்கள் மேல எந்த கட்சி தலைவரும் சொல்லாத அளவுக்கு ஒரு குற்றச்சாட்டை ஊடகவியலாளரும் ரவுடி போல பே பண்ணி எங்களோட வாக்கி டாக்கியெல்லாம் உடைச்சிட்டாங்க, எங்க ஆட்களை தாக்கிட்டாங்க, இதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றாங்க. தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் பல ஊடகவியலாளர்களை ஊடகவியலாளர் சந்திப்புல தொடர்ந்து ஊடகவியலாளர் இழிவுபடுத்திட்டே இருக்காங்க. அதுக்காக என்னைக்குமே அண்ணாமலை மன்னிப்பு கேட்டது, ஆனா இதுக்கு மட்டும் மன்னிப்பு கேட்கணும். பிறகு நேற்று காலையில வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப ஊடகவியலாளர் சந்திப்பு வந்து நடத்துறாரு. அந்த ஊடக சந்திப்புலேயே வந்துட்டு அவர் கடைசியா வந்துட்டு என்ன சொல்றாருனாக்கா, ஆஹ் சாமா அந்த வாக்கி டாக்கி உடச்சு வந்து மன்னிப்பு கேட்டார் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அந்த மன்னிப்பு கேட்டாரா இல்லை அந்த ஊடகவியலாளர் இப்ப அந்த நிறுவனத்தில் இருக்கிறாரா இல்லை அதை வந்துட்டு தூக்கி எறியவர்களுக்கான, ஏன்னா அண்ணாமலைக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தவங்க பொழப்புல மண்ணை வாரி போடுற மாதிரி இந்த வேலையும் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துட்டு இருந்தது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கமலாலயத்துல ஒரு பிரஸ் மீட்ல வந்துட்டு அண்ணாமலையோட கேள்விகளுக்கு பதில் சொ அண்ணாமலை வந்துட்டு ஊடகவியல பார்லிமெண்ட் நியூஸ்ன்னு நினைக்கிறேன், அந்த செய்தியாளர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம நீங்க யூடியூபா அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் நீங்களும் உங்களாம் உள்ள உள்ள விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் கடைசியில் ஒரு பாலிமர் செய்தியாளர் இருந்தார். அதோட முக்கியம் என்னன்னாக்கா அந்த ரெண்டு ரூபாய் அஞ்சு ரூபா ஊடகவியலாளர் ஏலம் போட்டார் பார்த்தீங்களா, அந்த இதுல அந்த ப அந்த பையனை வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த கேள்வி கேட்ட பையன் அந்த பிரஸ் மீட்டுக்கு அப்புறம் ரெண்டு நாள் தான் ஆபீஸ்க்குள்ள போனா மூணாவது நாள் அவனுக்கு ஆபீஸ்ல இடம் இல்லை அண்ணாமலையால. அந்த பையன் அதுக்கப்புறம் எந்த ஒரு நிகழ்ச்சிக்கு வரல அப்படின்றதான் இதா இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் அடுத்தவங்க பொழப்புல மண்ணை மாடி போடுற இந்த கேடுகட்ட பையன் அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து ஊடகவியலாளர்களை இழிவுபடுத்தினது இல்லாம இன்னைக்கு ஊடகவியலாளர்களை ரவுடிகள் ரேஞ்சுக்கு வந்து முத்திர குத்துறா, வன்முறையாளர்கள் ரேஞ்சுக்கு முத்திர குத்துறானாக்கா இவனையெல்லாம் வந்துட்டு ஏன் வந்துட்டு ஊடகங்கள் வந்துட்டு ஊடக முதலாளிகள் தான் இதுக்கு வந்து காரணம். ஊடகவியலாளர்கள் இன்னைக்கு அண்ணாமலை புறக்கணிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறார்கள் பல ஊடகவியலாளர்கள். ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய முதலாளிகள் வந்துட்டு ஒரு காலத்துல வந்துட்டு ஒரு ஊடகத்தையோ ஒரு ஊடகவியலாளரையோ தவறாக யாராவது பேசிட்டாங்கன்னாக்கா, ஏன் ஓப்பனா சொல்றேன்னு, மறைந்த நகைச்சுவை நடிகர் விவேக் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பூனக்கண் நடிகை புவனேஸ்வரி வந்துட்டு பாலியல் குற்ற வழக்குல வந்துட்டு கைதாகி உள்ள போயிருந்தாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா தினமலர் தான் நினைக்கிறேன், அவங்க வந்துட்டு ஒரு பதினோரு நடிகர்களுடைய புகைப்படத்தை போட்டு இவர்கள்லாம் வந்து பாலியல் தொழில் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டதுக்கு பயங்கரமான கண்டனங்கள் வந்துட்டு எழும்புச்சு. அந்த கண்டனங்களின் போது பாத்தீங்கன்னாக்கா விவேக் இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கொந்தளிச்சு பேசியிருந்தாங்க, ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசினாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா கூட்டத்துல வந்துட்டு ரொம்ப அதிகமா பேசுனா கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு நடிகர்களுடைய பேரை போட்டு இவருடைய நிகழ்ச்சிகளை நாங்க வந்து புறக்கணிப்பு பண்றோம், இவர் நடித்த படங்கள் குறித்து கூட நாங்க செய்திகள் வெளியிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையா சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறமேட்டு விவேக் அவர்கள்லாம் வருத்தம் தெரிவிச்சு ஊடகவியலாளர்கள் சமரசமானதுக்கு அப்புறமேட்டு தான் அவர் சம்பந்தப்பட்ட செய்திகள்லாம் வந்தது. நான் அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு பிளஸ் டூவோ காலேஜோ படிச்சுட்டு இருந்த சமயம் இந்த சமயத்துல இந்த சம்பவம் வந்துட்டு நடந்தது. ஆனா அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஊடகவியலாளரை யாராவது அவமானப்படுத்தினா அந்த ஊடகத்தை நடத்துகின்ற முதலாளிகள் அதை தங்களுக்கு நடந்த அவமானமா நினைச்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அண்ணன் நக்கீரன் கோபால் அவர்களும் ஹிந்துராம் அவர்கள் மட்டும்தான் அந்த நிலைப்பாட்டுல இருக்கிறாங்க. அவர்கள் மட்டும்தான் இன்னைக்கு அண்ணாமலை வந்து புறக்கணிக்கிறதுக்கு ஓப்பனா சொல்லியிருக்காங்க. மத்த எந்த ஊடக முதலாளிகளும் ஏன் வரமாட்டேன்றீங்க? ஏன் அண்ணாமலை நியூஸை போடலாம் உங்களுடைய பொழப்பு ஓடாது? எதுக்காக இந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு ஊடகவியலாளர் உங்ககிட்ட வேலை செய்யற ஒரே காரணத்துக்காக அவன் த தன்மானத்தை விட்டுக்கிட்டு இன்னைக்கு தொடர்ந்து வந்துட்டு அண்ணாமலை கிட்ட போயிட்டு அவங்க டெய்லி ஏதாவது ஒரு விதத்துல அசிங்கப்படுறாங்க, அவமானப்படுறாங்க பாஜகவினர். ஏன் இப்ப கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி அண்ணாமலைக்கு பல்லடத்துல இந்த தகராறு பண்ணாரு இல்லைங்களா, அன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா மாதாவரத்துல ஊடகவியலாளர்களை பாஜகவினர் எவ்வளவு தூரம் தரக்குறைவா பேசியிருக்காங்கன்றதை இந்த கிளிப்பை பாருங்க. இவ்வளவு மோசமா கேவலமா பாஜகவினர், அதான் வந்துட்டு அண்ணாமலை மட்டும் தலைவன் எப்படி தொண்டர்கள் அப்படி அவ்வளியன்ற மாதிரி அண்ணாமலை மட்டும் இல்லாம பாஜகவினர் தொடர்ந்து ஊடகவியலாளர்கள் ரொம்ப இழிவுபடுத்தி கொச்சப்படுத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க. இத்தனை தாங்கிட்டு அந்த ஊடகவியலாளர்கள் அங்க போய் செய்திகள் சேகரிக்கிறாங்க. ஊடக முதலாளிகள் கொஞ்சமா நினைச்சு பாருங்க, ஒரு தடவையாவது வந்துட்டு ஏன் ஒரு ஒரு மாசம் அண்ணாமலை புறக்கணிப்பு செய்யறோம்னு சொல்லுங்களேன், எல்லா ஊடக முதலாளியும் சேர்ந்து ஏன் சொல்ல தயங்குறீங்க? அப்படி சொல்லிதான் பாருங்க. அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா ஊடகவியலாளர் உங்க உங்களுக்கு இருக்கிற சுயமரியாதை, உங்களுக்கு இருக்க தன்மானம் உங்ககிட்ட வேலை செய்கிற நபர்களுக்கு இருக்கக்கூடாதா? நீங்க வந்துட்டு ஒரு இடத்துல உட்காந்துட்டீங்க, ஆனா அந்த இடத்துல அவங்க கூடி குறுகில நிக்கிறாங்க. இன்னைக்கு வந்துட்டு ஊடகவியலாளர் வந்துட்டு ஒரு பொருளை உடைச்சிட்டாங்க அப்படின்றதான் தாக்கணும். எந்த இடத்துல போய் ஊடகவியலாளர் ஒரு கட்சிக்காரனை தாக்கி இருக்கிறாங்க? பல கூட்டங்கள்ல ஊடகவியலாளர்களை தானே கட்சிக்காரங்க, எந்த கட்சியா இருந்தாலும் சொல்றேன், பல கட்சிக்காரங்க வந்து தாக்கியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எதுக்காக இந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு அண்ணாமலைக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படிதான் கேள்வியா இருக்கு. எத்தனையோ சட்ட போராட்டம் நிறுத்தி நாம வந்துட்டு இது பண்ண முடியும். ஆனா அண்ணாமலையோட விஷயத்துல தொடர்ந்து ஊடக முதலாளிகள் ஊடகவியலாளர்கள் கொடுக்க அழுத்தத்தின் காரணமாக நிறைய பேர் இப்ப ஆன்டி கமெண்ட்ல கேட்பாங்க, நீங்க ஏன் வந்துட்டு அண்ணாமலைக்கு வந்துட்டு எல்லா ஊடகவியலாளரும் கேமரா தூக்கிட்டு போறீங்க, உங்களுக்கு சொரணை இல்லையா இல்லையாட்டு. ஊடகவியலாளர்களுக்கு சொரணை இருக்குங்க. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா அவனுக்கு வேலை போச்சுன்னா வேலை கொடுக்கறதுக்கு யாருங்க இருக்காங்க?
அவன் பொழப்புல மண்ணவாரி போடுறாங்க. அந்த அண்ணாமலை குடும்பம் என்னத்துக்காகும் அப்படின்னு ஒரே பிரச்சனைகளாலதான் அவங்க வந்து போயிட்டு இருக்காங்க. ஊடக முதலாளிகளுக்கு சொரணை வந்துட்டு அண்ணாமலையை புறக்கணிப்பு. அண்ணா வந்துட்டு நம்மளுடைய அண்ணன் நக்கீரன் கோபால் அவர்களும் இந்துராம் அவர்களும் எடுத்த முடிவின்படி அனைத்து முதலாளிகளும் எடுத்தால்தான் அண்ணாமலைக்கு வந்து புத்தி வரும். தொடர்ந்து அண்ணாமலை வந்துட்டு பிரஸ் மீட்ல வந்துட்டு தொடர்ந்து வந்துட்டு இந்த மாதிரி இந்த ரெண்டு ரூபாய் நாலு ரூபான்னு ஏழை விட்டாரு இல்லைங்க. அதுக்கப்புறம் ரெண்டு கூட்டங்களுக்கு போயிட்டு மற்ற பாஜகவினர் பேசுற பேச்சுக்களை எடுத்து அண்ணாமலை பேசும்போது வேணும்னு கேமராவை இறக்கினேன். அது நான் மட்டும்தான் அதை இறக்க முடிஞ்சது. மற்ற எந்த ஒரு சேனல்காரங்களும் அதை இறக்க முடியல. ஏன்னா அவன் முதலாளிகளோட இதுல தானே இருக்குது. அதுதான் வந்துட்டு இது என்னோட சேனலை என்னால என்னோட நான் முடிவு எடுக்க முடியும். நான் எடுத்து அந்த இடத்துல கேமரா வந்துட்டு இறக்கி அண்ணாமலை பேசும்போது கேமரா டவுன் பண்ணிட்டேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்ப எல்லாருமே என்னதான் பைத்தியக்காரனை சுத்தி இருக்கவங்களும் பார்த்தாங்களே தவிர மற்ற யாருமே வந்துட்டு அவர்களுக்கும் இருக்க அவங்கவுங்க முதலாளிகள் கொடுக்க நெருக்கடி தானே அதுக்கு காரணமா இருக்குது. அப்படிதான் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஊடகவியலாளர்கள் வந்துட்டு செய்திகளை சேகரிக்க வேலைக்கு இருக்கிறவங்க வந்துட்டு அவங்க முதலாளிகள் என்ன சொல்றாங்களோ அதுபடிதான் போய் செய்ய முடியும், அப்படிதான் கட்டாயம் இருக்கு. அதனால ஊடகவியலாளர்கள் மட்டும் இல்ல, ஊடக முதலாளிகள் முடிவு செய்து தொடர்ந்து ஊடகவியலாளர்களை அவமதிக்கிறது, எங்களுடைய ஊழியர்களை அவமதிக்கிறது, எங்களை எங்கள் ஊடகத்தையும் எங்களையும் அவமதிக்கிற மாதிரி நினைவு ஊடக முதலாளிகளுக்கு வந்தால் மட்டும்தான் அண்ணாமலையின் திமிரும் அடங்கும் அப்படின்னு சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
தான் சாதி கொழுப்பை புடிச்சு தொங்கிட்டு இல்லாம, பூணூலை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, சாதி வெறியை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, பொதுமக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள். இன்னும் சொல்ல போனா அவர்கள் மக்களுக்கானவர்கள். நம்ம என்ன தப்ப திரும்ப திரும்ப பண்றோம்னா, யாராவது நம்ம பக்கம் வருவாங்க, சாதியை மறுப்பாங்க, கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க, நம்ம மிதிச்சு தூர தள்ளிடுவோம். நீ பாப்பா வராத, நீ இப்படி பேசிட்ட இங்க வராத, இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேன்னா இங்க இருக்கிற காவி கும்பல் அவனை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டே இருப்பாங்க.